சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட மேட்டுக்குப்பத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திடீரென ஆய்வு மேற்கொண்ட துணை முதலமைச்சர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் கடந்த ஜூலை 15ஆம் தேதி கடலூரில் தொடங்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மக்களுக்கு அரசு சேவைகளை வீடு தேடி வழங்குவதை நோக்கமாக கொண்ட ஒரு மகத்தான முயற்சியாகும். இத்திட்டம் ஜூலை 15 முதல் நவம்பர் வரை 2 கட்டங்களாக நடைபெற உள்ளன. இதன் இரண்டாம் கட்டமாக எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற கொள்கையுடன் சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட மேட்டுக்குப்பத்தில் உள்ள ஏலிம் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மிக சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு சில அரசு பணிகளை பார்வையிட்டு துரைப்பாக்கம் வழியாக சென்று கொண்டிருந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திடீரென இம்முகாமுக்கு வந்து ஆய்வு மேற்கொண்டார். துணை முதல்வர் ஆய்வு மேற்கொண்டதால் அந்த இடம் பரபரப்பானது. அப்போது முகாமில் மனுக்கள் வழங்க குழுமியிருந்த பொதுமக்கள் மனுக்கள் அளித்ததுடன் துணை முதல்வருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பொதுமக்களுடன் கனிவுடன் பேசிய துணை முதலமைச்சர் அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தவுடன் உடனடி நடவடிக்கையும் மேற்கொண்டார். இம்முகாமில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ச. அரவிந்த் ரமேஷ் 15வது மண்டல குழு தலைவர் VA Mathiyazhagan, 195வது வட்ட மாமன்ற உறுப்பினர் க. ஏகாம்பரம் முருகேசன், அரசு அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் மற்றும் அணிகளின் நிர்வாகிகள் பங்கேற்றனர். பொதுமக்கள், அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் தேநீர், குடிநீர் பாட்டில்கள் மற்றும் அறுசுவை உணவும் மாமன்ற உறுப்பினர் க. ஏகாம்பரம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது அனைவரும் பாராட்டும்படி அமைந்திருந்தது. மேலும் முகாமில் மாற்றுத்திறனாளிகள் எளிதாக பயன்பெறும் வகையில் 3 சக்கர வாகனங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.